நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் அடிச்சு பிரதம மந்திரி ஆனாரா? அந்த விழாவுக்கு போய் வந்திருக்கிற சிறப்பு விருந்தினராக போய் வந்திருக்காரு. ஸோ அங்கே என்னென்ன நடந்தது அதை கேட்டுக்கலான்னுட்டு நான் இவர்கிட்ட வந்திருக்கேன்.
நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில அரசு தொடர்பு பிரிவினுடைய தலைவராக இருக்கிறேன். பாஜகவினுடைய ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நான் கட்சியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் பல்வேறு பொறுப்புகளில். எனக்கு சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நடைபெற்றிருக்கிற பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவுகளில் மிக பிரம்மாண்டமாக மீண்டும் மூன்றாவது முறையாக மக்களுடைய பேராதரவோடு வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்கும் பொழுது அதில் கலந்து கொள்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு மாநில தலைமை அளித்தது. அதில் கலந்து கொண்டேன். கடந்த ஒன்பதாம் தேதி ஒரு கோலாகலமாக டெல்லி மாநகரமே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் அதில் கலந்து கொண்டார்கள்.
ये ऐतिहासिक अवसर जब माननीय प्रधानमंत्री जी लगातार तीसरी बार प्रधानमंत्री पद की शपथ लेंगे। तीसरा कार्यकाल दो हज़ार चौबीस से दो हज़ार उनतीस तक, और इस तीसरे कार्यकाल के लिए शपथ लेने के लिए माननीय प्रधानमंत्री जी का समारोह स्थल पर आगमन।
அதில் ரொம்ப விசேஷம் என்னன்னா, பிரதமர் அவர்கள் சாதாரண ஒரு ஏழை துப்புரவு தொழிலாளிகள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி இந்த தேசத்திற்காக கடைநிலை ஊழியர்களாக உழைத்து கொண்டிருக்கிறவர்களை எல்லாம் கூட முன்னணி விஐபிகளாக அங்கே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைத்தார்கள்.
கட்சிக்காரங்க மற்ற விஐபிஸ் எல்லாம் கலந்துக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க ஐயா. சாதாரண ஒரு ஏழை எளிய மக்களை இந்த தேசத்தினுடைய பணி செய்து கொண்டிருக்கிற ஏழை நம்முடைய நாட்டு மக்களுக்காக சேவை செய்கிற மக்களுக்காக அவர்களையெல்லாம் கூட அழைத்து அவர்களை ஒரு விஐபியாக அந்த பதவியேற்பு விழாவில் அவர்கள்தான் முக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பதவியேற்பு விழாவிலே அவர்களையும் அழைத்து கௌரவப்படுத்தினார் நம்முடைய அன்புக்குரிய பாரத பிரதமர். அதில் நெகிழ்ந்து போனோம். அதே மாதிரி பதவியேற்பு விழாவிலே இன்னொரு தமிழகத்தில் நாம் வெற்றி பெறாவிட்டாலும் கூட மீண்டும் நம்முடைய அன்புக்குரிய முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையிலே இணையமைச்சராக பதவி வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர். அதற்காக இந்த நேரத்தில் தமிழக மக்கள் சார்பாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு சார்பாகவும் பிரதமருக்கு நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இருநூறு பேர் அங்கே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் அங்கே இருந்தோம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே
உலகமே உற்று நோக்கும் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டதை பற்றி எப்படி இருக்கு உங்களுடைய உணர்வை சொல்லுங்க.
எங்களுடைய உணர்வு சந்தோஷத்தினுடைய எல்லைக்கு சென்று விட்டோம். அங்கே மோடி ஐயா அவர்கள் காரிலிருந்து இறங்கி அவர் மேடையை நோக்கி வரும்பொழுது அங்கே இருக்கிற எல்லாரும் பொதுமக்களும் எல்லாருமே கோஷம் போட்டார்கள், மோடி மோடி மோடின்னு சொல்லி அவரை வரவேற்று சொல்லும்பொழுது ஏழு நாட்டு அதிபர்கள் அங்கே முன் வரிசையில் இருந்தார்கள். ஏழு நாட்டு அதிபர்கள், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், அண்டை நாட்டு அதிபர்கள், ஏழு நாட்டு அதிபர்கள் அவர்களெல்லாம் கூட இப்படி ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிறாரே, ஒரு ஏகோபித்த ஒரு மக்களுடைய ஆதரவோடு ஒரு பிரதமராக மூன்றாவது முறை பொறுப்பேற்கிறார்கள் என்று அவர்கள் கூட நெகிழ்ந்து போனார்கள். மற்ற நம்முடைய அண்டை நாட்டு அயல் நாட்டு அதிபர்கள் எல்லாம் நெகிழ்ந்து போன ஒரு நிகழ்வு எங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்து நான் முப்பத்தைந்து முப்பத்தைந்து வருடங்களாக நான் இதில் இரண்டாவது முறையாக நான் பிரதமர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்கிறேன்.
ஒரு பரவச பரவசமாக இருந்திருக்குமே உங்களுக்கெல்லாம்.
மூன்று முறை அவர் பிரதமராக இருக்கிறார். அதில் இரண்டாவது முறையாக கலந்து கொள்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையில ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு ஊழலற்ற ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை நாம் மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை கொடுத்து கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஸ்கீம்ஸ் மோடி ஐயா ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதற்காக மக்கள் கொடுத்திருக்கிற ஒரு உண்மையான வெற்றி. எதிர்கட்சிகள் சொல்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்து விட்டதாக சொல்கிறார்கள். எதிர்கட்சிகள் ஏதோ வெற்றி பெற்றுவிட்டதாக சொல்லிக்கொண்டு சொல்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது இடங்களிலே தனி கட்சி தரும்பா தனி பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. ஆனால் இவர்களை எதிர்த்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கட்சிகள் ஒன்று சேர்ந்து அவர்கள் இருநூத்தி நாற்பது இடம் தான் கிட்டத்தட்ட பெற்றிருக்கிறார்கள். இதிலிருந்து தெரியணும், பிஜேபி ஒரு கட்சி மாத்திரமே தனித்து இருநூத்தி நாற்பது இடம் மற்றும் அவருடைய கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். தேவை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல. அதனால் இதுல பிஜேபிக்கு மக்கள் மகத்தான வெற்றி கொடுத்திருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக மோடி அவர்கள் தொடர்ந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் கூட மோடி அவர்களுடைய ஆட்சி தான் முழு மெஜாரிட்டியோடு வரும். இந்த முறை பிஜேபியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் கூட வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிறகு கிடைத்திருக்கிறதுங்க ஐயா.
மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கையெழுத்து போட்டார்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்களே, எப்படி இருந்தது உங்களுக்கு?
அதான் பரவசமா இருந்தது. சாதாரண தேசத்திலே ஒரு டீ கடையிலே பணி செய்து கடுமையாக உழைத்து இன்று உயர்ந்து ஒரு பிரதமராக உயர்ந்திருக்கிறார். தொடர்ந்து இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு நான்கு மணி நேரம் தான் அவர் உறங்குகிறார். மற்ற நேரம் முழுக்க தேசத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு உத்தம தலைவர் கிடைத்திருக்கிறார். ஒரு பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறோம். அவர் அந்த கன்னியாகுமரி வந்து அந்த துறவி கோலத்திலே விவேகானந்தரை போன்று அங்கே பாறையிலே தவம் செய்த அந்த காட்சிகள் என் கண்முன் வந்து நின்றன. அவர் கையெழுத்து போடும்போது உண்மையில் அவர் ஒவ்வொருவரும் அந்த காசி மாநகரத்தை இன்று எப்படி இருந்த காசி மாநகரம் சின்ன சின்ன சந்துகள் குறுகலாக அங்கே உள்ள நுழைய முடியாத, ஏற்கனவே போயிருந்தவர்கள் சொன்ன விஷயம் அது. இன்று அதை அகலப்படுத்தி ஒரு மிகப்பெரிய தெய்வீக நகரமாக அந்த காசி மாநகரத்தை நம்ம இந்துக்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு முறையாவது வாழ்க்கையில நான் காசி போனேன்னு இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனா காசியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஒரு முறையாவது என் வாழ்நாளில் ராமேஸ்வரம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்திய தேசத்தினுடைய ஒற்றுமை கலாச்சாரம் என்பது காசியையும் இங்கே இருக்கிற தமிழகத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கிற ஒரு கலாச்சாரம். இதையெல்லாம் டெவலப் செய்திருக்கிற அந்த காசியை ஒரு தெய்வ பூமியாக செய்திருக்கிறார். அதற்கு இன்று இறைவன் அந்த அயோத்தியில ராமர் ஆலயம் மிக பிரம்மாண்டமாக அமைத்து கொடுத்தார். அதனால தான் இன்னைக்கு ராமர் பல சிக்கல்களுக்கு இடையிலேயும் எவ்வளவோ பெரிய அவரை வரக்கூடாது, மோடி அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று பல சூழ்ச்சிகள் செய்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி இன்றைய தினம் ஆட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார் என்றால் அது இறைவன் செயல். உண்மையிலே மிக நல்ல ஆட்சி மீண்டும் மூன்றாவது முறை எந்த ஐந்து ஆண்டுகள் எந்த சிக்கல் இல்லாமல் நடக்கும் என்ற நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடை கோடி தொண்டனாக எனக்கு இருக்கிறது, நாட்டு மக்களுக்கும் இருக்கிறது. மிக சிறப்பாக இந்த ஆட்சி இந்த முறை மிக நன்றாக பல நல்ல திட்டங்களை கொடுப்பார். ஏழை எளிய மக்களுக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். நன்றி. EARTH LINE டிவிக்கு நாம் அனைவரும் பேராதரவு அளிக்க வேண்டும். அந்த டிவி என்பது மிகச்சிறந்த சமூக அக்கறையோடு ஆன்மீகம் மற்றும் அரசியலுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த டிவிக்காக நாம் அனைவரும் அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். தொடர்ந்து அவர்களுக்கு நல்ல ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நானும் கூட அனைவரையும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி நன்றி.
மோடி பதவியேற்பு விழா. மோடி மூணாவது முறையா பதவியேற்காங்க.
எல்கோ மோடி நல்லா வாழ்த்துக்கள். மோடி அடுத்த பிரதமர் நாலாவது பிரதமர் ஏறணும்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க மோடிக்கு. வாழ்த்துக்கள்.
மோடிக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
நல்ல நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லுங்க.
மோடிக்கு வாழ்த்துக்கள்ப்பா, நல்லது செய்யணும்ப்பா.
நமது பாரத தேசத்தினுடைய ஒப்பற்ற பாரத பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அவருடைய வெற்றி விழாவினை கொண்டாடும் வகையிலே நமது பாடி பகுதியிலே அம்பத்தூர் கிழக்கு மண்டல் சார்பாக நமது திருவல்லீஸ்வரர் ஆலயத்தினுடைய அருகாமையில் அனைத்து பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் பதவியேற்பது என்பது இந்த பாரத தேசத்திற்கு பெருமை, பாரத தேசத்தினுடைய அனைத்து மக்களுக்குமான பெருமைப்பட வேண்டிய ஒரு ஒப்பற்ற மகிழ்ச்சியான ஒரு தருணத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உலக நாடுகள் எல்லாம் நமது பாரத பிரதமரை போற்றும் வகையிலே பல்வேறு நாடுகளிலிருந்து பிரதமர்களும் அதிபர்களும் வருகை தந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய பதவியேற்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அனைத்து நாடுகளிலிருந்தும், அரபு நாடுகளிலிருந்தும், ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளிலிருந்தும் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னோட EARTH LINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.